Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். சீசி உருளைக்கிழங்கு பிரெட் ரோல். ரொம்பவே குயிக்காக நல்ல டேஸ்ட்டாக சூப்பர் மொறுமொறுப்பாக இந்த ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பிரெட் ரோல் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 400 கிராம் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்து சேர்த்து கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பீட்சா சீசனிங், 1 spoon red chilli flakes, 1 spoon துருவின பூண்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்தெடுத்து தனியாக வச்சுக்கலாம். உங்களுக்கு பூண்டு வாசனை பிடிக்காதுனாக்கா நீங்கள் பூண்டை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் பூண்டு சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா நைஸாக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை அப்படியே தனியாக வச்சுருவோம். ப்ரெட்டு பாருங்கள், 4 பக்கமும் ஷேப் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ அந்த கார்னரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மாதிரி மடிஞ்சு போன மாதிரி ப்ரெட்டை பார்த்திங்கன்னா நம்ம 4 பக்கம் கட் பண்ணி எடுக்கும்போது இன்னமும் சின்னதாக போயிடும். அதே மாதிரி நம்ம அதை ரோல் பண்ணி எடுக்கும்போதும் கரெக்டாக வராது. இப்போ 4 பக்கம் கட் பண்ணி எடுத்தாச்சு. அதில் ஒரு பீஸ் எடுத்து சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். ப்ரெட்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் நம்ம ஈஸியாக தேய்ச்சி எடுக்க முடியும். ட்ரையாக இருந்ததுனாக்கா அப்படியே உளுத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டை பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எத்தனை ப்ரெட் ரோல் பண்ண போகிறீங்களோ அத்தனை ப்ரெட் பீசஸ் எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ டிப்பிங்க்கு ஒரு குழியாக இருக்கிற ஒரு பிளேட்டில் 3 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து 2 பிஞ்ச் உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி பார்த்து சேர்த்து, ரொம்ப தண்ணியாக இருக்க வேணாம், ரொம்ப திக்காக இருக்க வேணாம், நல்லா கரைச்சி எடுத்து தனியாக வச்சுருவோம். இன்னொரு பிளேட்டில் ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்துட்டு அதையும் தனியாக வச்சுக்கலாம். சீஸ் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி இந்த சீஸ் தான் எடுத்திருக்கேன், பீட்சா சீஸ். அப்படி இது இல்லைனாக்கா நம்ம துருவின மொசரில்லா சீஸ் கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை நாம் விரல் நீளத்துக்கு கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த ரோல் ரெடி பண்ணிக்கலாம். ஃபில்லிங்ஸு இந்த மாதிரி கொஞ்சமாக இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை எடுத்து நீளமாக இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு நடுவில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த சீஸ் பீஸையும் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி ஒரு முறை லைட்டாக உருட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேய்ச்சி வச்சுருக்க இந்த ப்ரெட் ஸ்லைஸில் அப்படியே வச்சு நல்லா க்ளோஸாக அப்படியே உருட்டிட்டு வரலாம்.
கேப் இருக்க வேண்டாம். இப்போ நல்லா ஒரு முறை நல்லா ஒட்டி விட்டுட்டு டிப்பிங்ஸை நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டு டிப் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பண்ணுற அந்த ஒரு டிப்பிங்லேயே அந்த மாவு நல்லா அப்சர்வ் ஆகிடும். இந்த ப்ரெட்டு வந்து நல்லாவே அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி அப்படியே அங்கங்கே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்ட மாதிரி அந்த டிப்பிங் அப்படியே சேர்த்து அப்படியே நம்ம பைண்ட் பண்ணிக்கலாம். அதுவே போதும். இன்னும் இந்த டிப்பிங் கொஞ்சம் திக்காக இருந்தால் இன்னும் நல்லாவே இருக்கும். இந்த அளவுக்கு டிப் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு பண்ணுற வேலையை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து செஞ்சோம்னாக்கா எண்ணெயில் சேர்க்கும்போது எந்த சந்தேகமும் வராமல் பிரிஞ்சு போகாமல் நல்லா சூப்பராக வரும். அதனால் நம்ம அதை ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணும்போதே எங்கேயாச்சும் கேப் இருக்கான்னு பார்த்து நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அதே மாதிரி டஸ்ட் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக நம்ம அதில் சேர்த்துடக்கூடாது. அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு டஸ்ட் பண்ணுற அந்த ரோல்லையே ஃபுல்லாக ஒட்டிக்கும். ரெண்டாவது அந்த டஸ்ட்டும் ரொம்பவே ஈரமாயிடும். அதனால் கையிலேயே வச்சுட்டு அப்படியே மேலே நம்ம தூவி விட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு 2-3 முறை நல்லா தூவி விட்டு அழுத்தி அழுத்தி விட்டோம்னாக்கா அந்த உள்ளே இருக்க அந்த ஃபில்லிங்ஸ் எல்லாம் பிரிஞ்சும் வராது. அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி மற்ற ப்ரெட் ரோலெல்லாம் ரெடி பண்ணி ஒரு 5 நிமிஷம் செட்டாக விட்டு அதுக்கப்புறமா சூடான எண்ணெயில் கடாயில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்து மேலே அப்படியே சூடான எண்ணெயை தெறித்து விட்டு நம்ம இப்போவே அப்படியே கொஞ்சம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அப்படியே திருப்பி திருப்பி விட்டோம்னாக்கா நாலு பக்கமும், சாரி நாலு பக்கம்ல எல்லா பக்கமும் ஒரே கலரில் வரும். இதோ பாருங்கள், அவ்வளோதான் நம்மளோட சீசி உருளைக்கிழங்கு பிரெட் ரோல் ரொம்பவே சூப்பராக ரொம்பவே அழகாக ரெடி ஆயிடுச்சு. துளி கூட எண்ணெய் வந்து இதில் இழுக்கவே இல்லை, கையிலையும் ஒட்டலை. அவ்வளோதான். நல்ல இந்த மேல் பக்கம் மொறுமொறுப்பாக உள்ளே நல்ல ஒரு மாதிரி சீஸியாக சாப்பிடவே அத்தனை சூப்பராக இருக்குது. இது கூட டொமேட்டோ கெச்சப் இல்லாட்டி மயோனைஸ் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. பசங்க, பெரியவங்களோட பசங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த சீசி உருளைக்கிழங்கு பிரெட் ரோலை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.